அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு போகி பண்டிகைக்கான பதிவு. நாளைக்கு ஜனவரி மாசம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை இருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் பிறந்துட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கான வழி கண்டிப்பா கிடைக்குங்கிறது நம்ம எல்லாரோட நம்பிக்கை. இப்படிப்பட்ட தை மாத பிறப்பு இதோ நமக்கு வந்துருச்சு. இந்த தை மாசத்தை வரவேற்கக்கூடிய வேலைகள்ல நாமளும் இறங்கியாச்சு. இப்படிப்பட்ட தை மாத பிறப்புக்கு முன்னாடி வரக்கூடிய போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த போகி பண்டிகை மார்கழி மாசத்துல வரக்கூடிய கடைசி நாள், பொங்கல் கொண்டாட்டத்தோட முதல் நாள்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய கடைசி நாள். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள்னே சொல்லலாம். சரி, இப்ப போகி பண்டிகையோட தாத்பரியமே பழையன கழிதல் புதியன புகுதல். அதனாலதான் போகி பண்டிகை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டுல தேவையில்லாத பொருட்களை போட்டு எரிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேரால இந்த மாதிரி எரிக்கிறதுங்கிறது முடியாத ஒரு விஷயமா இருக்கு. கட்டாயமா எல்லாருமே எரிக்கிறது அவங்கவங்க வாழ்க்கைக்கு நல்லது, இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் ஒரு சிலரால முடியாத சூழ்நிலை இருக்கு. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறத பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல இந்த போகி பண்டிகை நாள்ல நாம எதெல்லாம் எரிக்கணும், எதெல்லாம் எரிக்க கூடாது, நாம செய்யவே கூடாத விஷயம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல காலையில நாலு மணில இருந்து அஞ்சு முப்பது மணிக்குள்ள, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம எரிக்கணும். இப்படி எரிக்கும் போது நம்ம வீட்டுல நமக்கு தேவையில்லாத Dress, அதாவது நாம யூஸ் பண்ண முடியாம இருக்கக்கூடிய Dress, அது பத்தாம போயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா கிழிஞ்சு போயிருக்கலாம். இந்த மாதிரியான பொருட்களை நாம போட்டு எரிக்கலாம். அடுத்ததா நமக்கு தேவையில்லாத நோட் புக்கு, அதாவது நம்ம எழுதிட்டு தேவையில்லைன்னு வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரியான நோட் புக்கை நீங்க இந்த நெருப்புல போட்டு எரிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல தேவையில்லாத மேட் இருக்கும், அதே மாதிரி போர்வைகள் இருக்கும். அடுத்ததா கேலண்டர் அட்டை, இந்த மாதிரி தேவையில்லாம இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க போட்டு எரிக்கலாம். முக்கியமா நாம எரிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாய். பாயின்னு சொன்ன உடனே இப்ப யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பாயை போட்டு தயவு செஞ்சு எரிச்சிடாதீங்க. அதே மாதிரி முறம் உங்க வீட்டுல வச்சிருந்தீங்க, அது பழசா இருக்குன்னா அதையும் போட்டு எரிக்கலாம். அடுத்ததா நம்ம வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய தொடப்பம், அதாவது விளக்கமாறு இருந்தாலும் அதை நீங்க போட்டு எரிக்கலாம். விளக்கமாறுல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு எரிக்க கூடாது.
இப்ப நான் சொன்ன பொருட்கள் கட்டாயமா எல்லார் வீட்லயுமே இருக்கும். இத போட்டு நீங்க எரிக்கலாம். அடுத்ததா நாம எரிக்கவே கூடாத பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக், ரப்பர் இந்த மாதிரியான பொருட்களை நாம எரிக்க கூடாது. நாம ட்ரெஸ்ஸை எரிக்கும் போது கூட சுத்தமான காட்டன் துணியா இருந்தா எரிக்கலாம். பாலிஸ்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய துணிகளை எல்லாம் நாம எரிக்க கூடாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பாய், பிளாஸ்டிக் பாயை போட்டு எரிக்க கூடாது. அதே மாதிரி தொடப்பத்துல இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் ஹேண்டில போட்டெல்லாம் நாம எரிக்க கூடாது. இதையும் கவனமா பாத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த மாதிரி எரிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல சின்ன சின்னதா எடுத்து உங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒரு சின்ன அகல் விளக்குலையோ, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன பாத்திரம் ஏதாவது எரிக்கிறதுக்கு வச்சிருந்தீங்கன்னா அதுல போட்டு நீங்க எரிக்கலாம். அதாவது தேவையில்லாத துணியில ஒரு சின்ன பிட்டை கூட நீங்க தாராளமா எரிக்கலாம். ஒரு சாஸ்திரத்துக்கு இதை நீங்க செய்யலாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும்ங்கிறது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை நாம தூக்கி போடுறது, எரிக்கிறத மட்டும் குறிக்கிறது கிடையாது. நம்ம மனசுக்குள்ள நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களையும் இந்த நாள்ல நாம விட்டுறணும். அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத, நம்ம முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, ஈகோ, ஆணவம், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு. இது நம்ம வாழ்க்கைய கெடுக்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கக்கூடியது. இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்களை நம்ம கிட்ட இருந்து தூக்கி போடக்கூடிய அற்புதமான நாளும் இந்த போகி பண்டிகை தான். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நாம தூக்கி போட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பிறக்க போற தை மாசத்துல நிச்சயமா எல்லாருக்குமே ஒரு நல்ல வழி பிறக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்வும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த நாள்ல இப்ப நான் சொன்ன பொருட்கள் மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட விஷயங்களையும் அந்த நெருப்போட நெருப்பா சேர்த்து நீங்க பொசுக்கிருங்க. சரி, அடுத்ததா நாளைய நாள்ல நீங்க போகி பண்டிகைக்கு இப்ப நான் சொன்ன பொருட்களை போட்டு எரிச்சிருந்தாலும் சரி, என்னால எல்லாம் எதுவும் எரிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். எந்த தீட்டு கணக்கும் வராது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தையும் நீங்க நாளைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி கூட செய்யலாம். இந்த பரிகாரத்தை நாளைக்கு காலையில இருந்து ஆரம்பிச்சு நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் பெஸ்டான டைம்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு இப்ப நான் சொல்ற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாளைக்கு காலையில எந்திரிச்சிட்டு, அப்படி இல்லைன்னா நாளைக்கு நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த டைம்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்தை உங்க மனசுக்குள்ள நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல நீங்க எழுதுங்க. உங்களுக்குன்னு மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை கூட நீங்க எழுதலாம். என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலா நீங்க எழுதுங்க. எத்தனை லைன்ல வேணாலும் எழுதலாம். உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும், அதாவது தேவையில்லாத எண்ணங்களை கூட இந்த பேப்பர்ல நீங்க எழுதலாம். ஒரு சிலரெல்லாம் எனக்கு ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு, இதுக்கு பரிகாரம் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. இப்படி இருக்கிறவங்களும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு அதிகமா கோபம் வரலாம். அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு உடல்ல நோய்கள் இருக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட தேவையில்லாத விஷயங்கள் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. உங்க கஷ்டத்தையும் எழுதுங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத குணங்களையும் எழுதுங்க. எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. நீங்க ஒரு பேப்பர்னு மட்டும் இல்லாம நாலஞ்சு பேப்பர் கூட எடுத்துக்கலாம். ஆனா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து பொறுமையா உங்க மனசுக்குள்ள தோன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்க கூடியத கேன்சல் பண்ணிடுங்க. அதாவது நம்ம தப்புன்னு சொல்லி போடுவோம் இல்லையா, அந்த அத மாதிரி நீங்க போட்டுட்டு அதுக்கு கீழே கேன்சல்ங்கிற வார்த்தைய, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் எழுதி முடிச்சிருப்பீங்க, அது எல்லாத்துக்கு மேலையும் தப்புங்கிற மாதிரி சிம்பலை போட்டுட்டு இந்த பேப்பர் முடியக்கூடிய இடத்துல கேன்சல்ங்கிற சுவிட்ச் வேர்டை நீங்க எழுதிக்கோங்க. அதுக்கும் கீழே இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன் பாருங்க, அந்த சிஜில் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நல்ல விஷயமா நமக்கு மாத்தி கொடுக்கும். அதாவது கெட்ட சக்திகளை நல்ல சக்திகளா மாத்தி கொடுக்கும். இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களையும் தடைகளையும் நீக்கி அது எல்லாத்தையும் நல்ல விஷயமா நமக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இது. இதுக்கப்புறமா உடனடியா அந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க எரிக்கிறது உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு செய்யலாம், வீட்டுக்கு வெளியிலையும் உட்கார்ந்து செய்யலாம், வீட்டுக்கு உள்பக்கம் உட்கார்ந்தும் செய்யலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த நெருப்பு எரிஞ்சு முடியிற வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போறதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துருங்க.
இதுக்கப்புறமா எந்திரிச்சு உங்க கை காலை உதறிட்டு உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு எப்பயும் போல உங்க வேலையை நீங்க பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.